வச்சிருக்கீங்க.
இதுவும் பட்டாசு தான், பேட்டு பால்.
சூப்பர்.
இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா இது பென்சில் மாதிரி கிராக்லிங் இது வரும். அதுவே இந்த பால்ல வந்து கடைசி 3 நாள்
என்ன ரீசன் அது? ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் வருஷம் வந்து திருப்பூருக்குள்ளே எந்த இடத்துல வந்து பட்டாசு ரொம்ப கம்மியாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி போன வருஷம் வந்து தி கண்ணன் பட்டாசு கடை வந்து நம்ம கொடுத்ததும், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஆனா இந்த ஷாப்பு வந்து கொஞ்சம் இடம் மாறி இருக்காங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா வந்து பல்லட ரோட்ல வந்து காதர் சலீமா மகால் வச்சிருந்தாங்க. அங்க கொஞ்சம் கட்டட வேலை நடக்கிறதுனால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நடராஜ் தேட்டர் ஆப்போசிட் இருக்க ரோட்டரி கல்யாண மண்டபத்தில் நடத்திட்டு இருக்காங்க. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் நிறைய பட்டாசு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம போன வருஷத்தை கூட இந்த வருஷம் ரொம்ப கம்மியான விலை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் நம்ம பக்கத்துல ஓனர் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
போன வருஷம் வீடியோ போட்டிருந்தா எப்படி நான் போயிருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா தான் போயிருந்தது.
ஓகேண்ணா, இந்த வருஷம் ஏன் கொஞ்சம் இடம் மாத்திருக்கீங்க? அது
அது கட்டட வேலை நடக்கிறதுனால இடம் மாறி இருக்கு இந்த ஒரு வருஷம்.
நிறைய பேர் எனக்கே ஃபோன் கால் வந்திருக்கு, அந்த வருஷம் போடுறாங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆனால் போன வருஷத்தோட வெரைட்டி அதிகமாக இருக்கும்.
ம்,
போன வருஷத்தோட விலை கம்மியாக தான் இருக்கும். இந்த வருஷம் விலை கம்மியாக தான் இருக்கும்.
விலை கம்மியாக தான் கொடுக்குறீங்க. 80% சொல்லியிருக்கீங்க. அதுக்கு மேலே கம்மியாக இருக்குங்களா? அதுக்கு மேலே கொஞ்சம் கம்மியாகுமா?
80%ன்றது எங்களுடைய ஆன்லைன் ரேட்டு.
ம்,
ஆன்லைனில் சிவகாசியில் நாங்கள் தான் விலை கம்மியாக கொடுக்குறோம் பட்டாசு.
சூப்பர். ம்,
அதுவே இங்கேயும் கொண்டு வந்து விலை கம்மியாக கொடுக்குறோம்னா ரொம்ப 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 எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். எங்கள் கஸ்டமர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம், வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா, அதாவது புதுசாக லான்ச் ஆகிருக்கு. என்னென்ன வீடியோ லான்ச் ஆயிருக்கு புதுசாக?
10 and 10 பூஸ் தான்.
ம் ம்,
அந்த ஜீப்பு டைப்பு பால் ஒன்று வந்திருக்கு, பேட்டு பால் வந்திருக்கு, இந்த மாதிரி வெரைட்டி வந்திருக்கு.
ஓகே. நிறைய வெரைட்டி வந்து குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் புதுசான வெரைட்டி இருக்கு.
குழந்தைகளுக்கு நிறைய வெரைட்டி வந்திருக்கு.
ஓகே, அது ஓனாக பார்த்துடலாமாண்ணா?
ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 4-5 வருஷமா நம்ம காதர் சினிமாவில் போட்டுட்டு இருந்தோம். புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு பக்கம் போட்டுருந்தோம். புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட போட்டதும் அதே இடத்துல போட்டுட்டு தான் இருக்குங்க. இப்போ காதர் சினிமா போட்டது மட்டும் அங்கே கட்டட வேலை நடக்கிறதுனால இந்த வருஷம் நடராஜா தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கிற நோட்டரி மண்டபத்தில் மாற்றிருக்கோம். இனிமேல் நோட்டரி மண்டபமும் போடுவோம், காதர் சினிமாவும் போடுவோம் அடுத்த வருஷத்துல இருந்து.
ஓ, மொத்தம் 3 பக்கம் போட போய் திருப்பூர்லயே.
நம்ம ஏற்கனவே 4-5 பக்கம் போட்டுட்டு இருந்தது தான் இது.
சூப்பர்.
இப்போ இந்த வருஷம் இங்கே மாத்திருக்கு. நெக்ஸ்ட் இயர்
இன்னொன்று போன லாஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்ல கேட்டிருந்தாங்க, ஈரோடுல கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் கண்ணன் பட்டாசு இருக்குமான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. நீங்க எந்தெந்த ஊர்ல போடுறீங்க?
நம்ம கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு எல்லா ஊர்லேயும் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம சிவகாசியிலேருந்து எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இப்போ இங்கே திருப்பூர் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
திருப்பூர்ல மட்டும் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். திருப்பூர்ல கண்டினியூவாக போடுவோம். இனிமேல் அப்படி ஒரு இது மாறுச்சுனால் அங்கேயும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போடுவோம் கண்டிப்பா.
கோயம்புத்தூர்ல மொத்தம் இல்ல, திருப்பூர் மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
இப்போ திருப்பூர் மட்டும் தான் போயிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருக்கு.
ஃபியூச்சர்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா? சூப்பர்.
நம்ம திருப்பூர் மக்கள் வந்து கடைசி டயத்துல தான் வந்து எடுப்பாங்க. நம்ம கிட்ட வந்து இங்க முன்னாடியே எடுக்கிறது வந்து நம்ம ஈரோடு வெளியிலிருந்து வரவங்க தான், திண்டுக்கல் இந்த மாதிரி வெளியிலிருந்து வர்றவங்க தான் நிறையா.
ஓகே,
அவங்களுக்கு தான் இந்த வீடியோவே முதலையே நீங்க வந்து எடுத்துருங்க. ஏன்னா திருப்பூர்காரங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, அவங்க வந்து எடுத்துருவாங்க. அவங்க நீங்க வந்து கார் பிடிச்சி வர்றீங்க, உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி தாட்டுறதுக்கு கூட எங்களுக்கு சங்கடமா இருக்கு கடைசி நேரத்துல வந்தீங்கன்னா. அதனால வெளியூர்ல இருந்து வர்றவங்க சீக்கிரமாவே வந்து எடுத்துருங்க. போன டைம் சென்னை, வேலூர் நிறையா இங்கே வந்து நிறைய சரக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து சிவகாசியில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்தது போக இங்கே உங்களுக்கு நேரில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா சிவகாசிக்கே வந்தீங்க. நாங்கள் வந்து கொடுக்கல, சிவகாசிக்கு வந்து கொடுக்கல, உங்களுக்கு ஆன்லைன்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து திருப்பூர்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம், வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முதலையே காங்கேயம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த பக்கம் இருக்கிறவங்க நிறைய எங்ககிட்ட ஆர்டரு, ஃபோன் காலு நிறைய வந்துகிட்டு இருக்கு. நீங்க பூராமே திருப்பூர் வந்து எடுத்துக்கோங்க முதலையே. இப்போ நம்ம கடை வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து, புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போயம்பாளையம் போகிற ரோட்ல ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே ஓம் சக்தி சில்க்ஸுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம கடை போட்டிருக்கோம். அங்கேயும் போய் எடுத்துக்கலாம். அங்கேயும் இங்கே என்ன வெரைட்டி இருக்கோ அதே அளவு வெரைட்டி அங்கேயும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வேன் மாதிரி இருக்கும், பார்க்க வேன் மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா உள்ள 3 காரு மாதிரி இருக்கும்.
ஓ,
இது ஒரு வெடி தான். இதை ஓப்பன் பண்ணி அந்த பீஸை எடுத்தீங்கன்னா மேலே மேலே பற்ற வச்சா நம்ம புஸ்வான் டைப்ல நல்லா கிரேண்டாக நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக.
ம்.
இது குழந்தைய வெடிக்கிறது தான், குழந்தைய பெரியவங்க எல்லாம் இது பண்ணுறது தான்.
இது குழந்தைங்க வெடிக்கிறதுங்களா பெரியவங்க வெடிக்கிறது? குழந்தை நல்ல சேஃப்டியானது.
ஆமாம் ஆமாம், இது புதுசு.
கொஞ்சம் இந்த வருஷம் இது புதுசாக லான்ச் ஆகிருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும் உங்களுக்கு?
இதோட பிரைஸ் மூணு பீஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான்.
3 பீஸ் சேர்த்து 300 ரூபா.
300 ரூபா. இது பார்த்தீங்கன்னா வால் மாதிரி இருக்கும்.
என்ன கத்தியை தூக்கிட்டீங்களாட்டுக்கு?
இது வால், இது புதுசாக வந்தது தான்.
சரி,
இந்த வாலில் பார்த்தீங்கன்னா இங்கே பற்ற வச்சீங்கன்னா
ஓகே.
நம்ம இந்த புஷ்வா மேலே போய் இது பண்ணுவோம்ல, அது அப்படியே நல்லா இதோட பென்சில் மாதிரி நல்லா டைமிங்காக நல்லா இருக்கும்.
ஆமாம், கத்தி மாதிரி இந்த நீண்டிக்கிட்டே போகல. ஓ,
குழந்தைய பிடிச்சி நல்லா லாங்காக வச்சு வெடிக்கிறதுக்கோ எல்லாம் இது பண்ணுறதுக்கோ விளாட்றதுக்கோ கொஞ்சம் நல்லா இருக்கும். இது புதுசாக வந்தது தான், சேஃப்டியாக இருக்கும்.
கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இது எவ்வளோ என்ன சொல்கிறீங்க?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான்.
250 ரூபா ஒன்று. இதே ஒரே சைஸ் தாங்களா?
சிவகாசியிலேயே 250 ரூபா தான், இங்கேயே 250 ரூபா தான்.
அதே ரேட்டுக்கு விற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சிவகாசி விலைக்கு இங்கே கொடுக்குறீங்க. ஒரே சைஸுங்களா இல்லை இதோட சைஸ் சிறுசு இருக்குமா?
இல்லை, இது ஒரே சைஸ், பெரிய சைஸ் தான்.
ஓகே.
இது பார்க்க எம்ஆர்எஃப் பேட்டு மாதிரி இருக்கு, பேட்டு கிடையாது. இதுவும் பட்டாசு தான், இதுவும் பட்டாசு தான்.
என்ன பேட்டு பால கையில் வச்சிருக்கீங்க?
பேட்டு பால்.
சூப்பர்.
இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா இது பென்சில் மாதிரி கிராக்லிங் இது வரும்.
ஆ,
அதுவே இந்த பால்ல வந்து திரி இருக்கும். அதை நீங்க இங்க பற்ற வச்சீங்கன்னா ஸ்மோக் வரும்.
ஓ, ஸ்மோக் வருங்களா?
இதுல ஸ்மோக் வரும்.
சூப்பர் சூப்பர்.
இது பேட்டு பால்.
இதே எவ்வளோ வருது?
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான். இதுவும் 250 ரூபா தான் பேட்டு பால்.
ஒரு பேட்டு பால் வந்து 250 ரூபா. இதுவும் குழந்தைய வெடிக்கிறது தான்.
இதுவும் குழந்தைய வெடிக்கிறது தான்.
சூப்பர். புதுசாக வந்திருக்கு. ஆனால்
இது புதுசு, இந்த வருஷம் லான்ச் ஆனதான் புது பேட்டு பால்.
சூப்பர்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் விளாண்டுக்கலாம், குழந்தைய பேட்டை பாலை வச்சு விளாண்டுக்கலாம்.
பேட்டை வச்சு தனியாக விளாண்டுக்கலாம். 2 in 1.
இது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சோன்னு 5 பீஸ் இருக்குங்க உள்ள.
ஓகே.
5 பீஸுமே நல்லா பிரம்மாண்டமா இருக்கும். நல்லா புஸ்வானத்திலேயே வந்து நல்லா கிராக்லிங்கோட நல்லா பிரம்மாண்டமா இருக்கும்.
இது புதுசான மாதிரி போகுங்களா?
இது நல்லது, சூப்பரா இருக்கும்.
சூப்பருங்க.
இது 460 ரூபா இதோட பீஸ்.
ஒரு பீஸ் 450 ரூபாய்ங்களா?
மேல நான் 5 பீஸ், இது ஒரு பாக்ஸோட ரேட்டு சொல்றேன்.
5 பீஸ் ஒரு பாக்ஸ், ஒரு பாக்ஸோட 450 ரூபா, 5 பீஸ் இருக்கும்.
5 பீஸ், 5 பீஸ் இருக்கும். நல்ல டைமிங்கோட நல்லா இருக்கும்.
450 ரூபா.
இதுவுமே வந்து புஸ்வானம் தாங்க. இந்த புஸ்வானத்திலேயே வந்து இது மண் சட்டி, குஜராத் பூந்தட்டிம்பாங்க, புஸ்வானம் மாதிரியே.
இது பார்த்தீங்கன்னா உள்ள 5 பீஸ் இருக்கும்.
ஓ
5 பீஸுமே இங்கே பற்ற வச்சா இதில் வரும் புஷ்வானம்.
ஓகே.
இது பசுமை பட்டாசுன்றாங்களே, அது கூட சேர்ந்து இது இது இதில் வந்து வெரைட்டி 5-6 வெரைட்டி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது கூட சேர்ந்துங்களா? சூப்பர்ண்ணா. 5. ஓ,
இது சின்ன சைஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறது. இதுலயே பெரிய சைஸ் எல்லாமே இருக்கு.
இது ஒரு பாக்ஸ் எவ்வளோ வருதுண்ணா?
இது ஒரு பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபா. 5 பீஸ் இருக்குங்க ஒரு பாக்ஸ்.
சாரி, 5 பீஸ் இருக்கு ஒரு பாக்ஸில்.
ஆமாம், 5G கன்னுன்னு சொல்லி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் இருக்கும். நல்ல டைமிங் இருக்கும் அந்த இதில்.
ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா.
300 ரூபாய்ங்களா ஒரு பாக்ஸ்?
300 ரூபா.
ஓகே
இருக்கிறதுலே பெரிய கன்று மாதிரி இருக்கும். கையில் பிடிச்சி வரைக்கும் 2 பீஸ் இருக்கும் உள்ள.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஃபேன்சி. இதில் ப்ளூ கலர் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பைப்பில் ஒரு எல்லோ இந்த மாதிரி தான் வந்திருக்கும், ரெட்டு கிரீன் இந்த மாதிரி வந்திருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம்.
இந்த பைப்பை பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ தான் வரும்.
ஓ, ஸ்மோக் மாதிரி அப்படியே அப்படிங்களா?
மேலே மேலே வெடிச்சு செதறு வந்து இது ப்ளூ தான் வரும்.
சூப்பர். ஆ,
இந்த பைப்பு ப்ளூ பிங்க்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபா.
450ங்களா?
450 ரூபா.
டைமிங் இருக்குமாண்ணா இதுக்கு?
இது இருக்கிற நல்ல ஹைட்டு போகும், நல்லா லாங் ஹைட்டு போகும் இந்த மாதிரி.
ரொம்ப லாங்கில் போகும். ஓகே, இது வந்து இது புதுசாக லான்ச் ஆகிருக்கிறதா உங்களுக்கு?
இது இந்த ப்ளூ போடுறது வந்து பைப்பு இருக்கு.
ம் ம்
நான் சொல்ற மற்ற கலர்லாம் இருக்கு. இந்த ப்ளூ பிங்க் எல்லாம் வந்து கலர் கொண்டு வரல யாருமே, கலர் கொண்டு வர முடியல.
ம்
இது இந்த டைம் புதுசா பிங்க் ப்ளூ எல்லாம் கலர் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா?
ம்
இன்னொன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இங்க வந்து 150 வகைக்கு மேல பட்டாசு இருக்கு.
ம் ஓகே.
150 வகையான பட்டாசு. இது சிவகாசி போனாதான் ஒரு கடையில பார்க்க முடியும்.
ஆ,
நம்ம இங்க மண்டபத்துல திருப்பூருக்கு கொண்டு வந்திருக்கோம்னா நம்ம மட்டும் தான் கொண்டு வருவோம், வேற யாரும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இது வந்து 5 in 1.
5 in 1.
இது ஒரு திரியை ஒரு தடவை பற்ற வச்சிட்டிங்கன்னா புஷ்வானம் ஒவ்வொன்றா போய் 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 5 தடவை, ஒன்று முடிய ஒன்று, ஒன்று முடிய ஒன்று, 5 தடவை கண்டினியூவாக போகும்.
சூப்பர். இது எவ்வளோ பாக்ஸு?
இதோட விலை பார்த்தீங்கன்னா 400 ரூபா.
ஒரு பாக்ஸ் 400 ரூபா.
ஆமாம், இது மேஜிக் பீகாக்குனா பீகாக் மேஜிக் பீகாக்கு 180 ரூபா.
பீகாக்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெரைட்டி பார்த்துக்கிங்கன்னா ஒரு இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, ஒரு 6 வெரைட்டி இருக்கும் கலர் கலராக.
ஓகே,
இது ஒரு பீஸோட விலை வந்து 180 ரூபா.
புஷ்வான மாதிரி தான் போகும் பீகாக்கு.
புஷ்வானம் மாதிரி தான் போகும். இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு, 2 இன்ச்சு பைப்பு.
ஓகே, பைப்பு மேலே போய் அடிக்கிறது.
ஆமாம், மேலே போய் வெடிக்கிறது. இதோட ரேட்டு 70 ரூபா தான்.
ஒரு பாக்ஸோட வேறு 7.
ஒரு பாக்ஸோட விலை 70 ரூபா தான்.
சூப்பர். ம், இதே வெளியே வாங்கினா எவ்வளோ வரும் உங்களுக்கு?
2 இன்ச்சு பைப்பு. இது வெளியில சிவகாசியில வாங்கினாவே இது நீங்க 100 ரூபா தானா?
சிவகாசியில் வாங்குறதுலேயே 100 ரூபா தான்.
சிவகாசியில வாங்கினாவே 100 ரூபா தான். இது நான் 70 ரூபா தான், நம்ம கிட்ட 70 ரூபா தான்.
ஆனால் நீங்கள் 70 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க திருப்பூரில்.
இதுவுமே 2 இன்ச்சு பைப்பு தானா. இதுல 2 ஃபங்க்ஷன் இருக்கு. இது வந்து புஸ்வான மாதிரி ஒன்று துப்பும், இது ஒன்று. இதுவே மேலே போய் அது முடிஞ்ச உடனே இது ஒரு சாட்டு ஒன்று இருக்கு.
சூப்பர். ம்,
இது இந்த வருஷம் வந்தது தான்.
டபுள் ஷாட் வந்துடும் மாதிரி.
இது டபுள் ஷாட் கிடையாது, இது நிறைய ஸ்டாரா ஒரு இது துப்பிட்டு அது மேலே போய் ஒரு ஷாட் அடிக்கும்.
ஓ, மேலே டபால்னு அடிக்கிறது தான். இது எவ்வளோ வரும்?
இதுவும் புதுசு தான். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா.
ஒரு இன்னும் வந்து 250 ரூபா.
250 ரூபா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிவகாசி விலைக்கே அப்படின்னு சிவகாசி மென்ஷன் பண்ணி எல்லாரும் போட்டிருப்பாங்க. சிவகாசி விலைக்கே கொடுக்குற வந்து கம்பெனி வந்து நம்ம இது மட்டும்தான். நீங்கள் திருப்பூர்ல வந்து எடுக்கிறீங்கன்னா அது சிவகாசி விலை தான். சிவகாசியில போய் ஒரு கடையில் வேற ஒரு கடையில் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த கடையோட ரேட்டு தான் இங்கே இருக்கும் கம்பல்சரி. அந்த மாதிரி ரேட்டு வச்சு தான் போயிருக்கு எல்லா ஐட்டமே. நீங்க ஐட்டத்தை பார்த்துட்டே இருக்கலாம். எல்லா ஐட்டத்துக்கு ரேட்டு சொன்னோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போகும், சொல்ல முடியாது. சில ஐட்டத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். இது வந்து 3 பீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ்ல 2 வெரைட்டி. இது ஒண்ணு, இதுல 4-5 வெரைட்டி இருக்குங்க. அந்த கம்பெனி ஒண்ணு, இது ஒண்ணு.
ஓகே, மேலே போய் வெடிக்கிறதா?
ஏன் மேலே போய் வெடிக்கிறது 3 பீஸு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா இது 4 இன்ச்சு பைப்பு. இது கிராக்லிங்கு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு ஸ்டார் ஸ்டாரா தெரிக்கும். இது பாத்தீங்கன்னா வெடிச்சு அப்படியே மறையும். அப்புறம் நயகரா மாதிரி வெடிச்சு நயகரா பால்ஸ் மாதிரி இறங்கும். இதுலயே அந்த வெரைட்டி எல்லாமே இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது நயகரா பால்ஸ் மட்டும்தான் எல்லோ கலர்ல ஸ்லோவா இறங்கும். கீழே வானத்துல டிஸ்பிளே பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இது மாதிரி இதை வச்சீங்கன்னா கொஞ்ச நேரம் டிஸ்பிளே இருக்கும், மேல நிற்கும்.
ஓகே,
இது வந்து 7 ஷாட். நீங்க ஒரு தடவை பத்த வச்சீங்கன்னா 7 இடத்துல வெடிச்சு இது ஆகும். இது படா பீகாக். இது பாத்தீங்கன்னா நல்லா சூரியன் உதிச்ச மாதிரி இதை பத்த வச்சீங்கன்னா 5 தோகையோட சூரியன் உதிச்ச மாதிரி ஒரு ரோடு பிளாக் பண்ணி வச்சோம்னா அந்த ரோடு பிளாக் பண்ற அளவுக்கு நல்லா டைமிங்கோட இருக்கும். நயகரா பால்ஸ்லேயே இது 5 இன்ச்சு. இதுவும் பெருசு. இது அதை விட நல்லா நிற்கும், கீழே வரைக்கும் இறங்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் பால். ஒரே டைம் பற்ற வச்சீங்கன்னா நல்லா எவ்வளோ ஹைட்டு, நல்ல ஹைட்டு போகும். நைட் போய் டபுள் பால் வெடிக்கும். வெரைட்டிலே வந்து பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு 2 பீஸ் இருக்கும். 6 இன்ச்சு நம்ம காட்டுற பைப்லேயே இதுதான் ஹைட் அதிகம், 6 இன்ச்சு பைப்பு. இதுலயே 3.5 இன்ச்சு 3 பீஸ் இருக்கும்.
3 பீஸ் வருது.
3 பீஸ். நம்ம ரேட்டு சொன்னா வீடியோ ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகுதுன்னு பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிற ஐட்டம் சொன்னாவே வீடியோ ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகும். இது வந்து 30 ஷாட்டு 400 ரூபா தான்.
400 ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு.
ஆமா,
அது எத்தனை பீஸ் உள்ள இருக்கு?
30 ஷாட்டு ஒரு தடவை பற்ற வச்சீங்கன்னா ஒவ்வொரு ஷாட்டா மேலே போகும்.
30. ஓ, மேலே போய் அது கண்டினியூ போயிட்டுருக்கோம்.
30 ஷாட்டு. நீங்க சிவகாசியே போய் எடுத்தீங்கன்னா இது 450 ரூபாயா இருக்கும். ஆனா இங்க 400 ரூபா தான்.
400 சிவகாசியோட கம்மி.
நம்ம திருப்பூர்ல 400 ரூபா. அதே 800 ரூபா 60 ஷாட்டு. இது பாத்தீங்கன்னா 30 ஷாட்டு பிராண்டடு. இது 550 ரூபா பிராண்டடு. இது ஒரு பிராண்டு, அது ஒரு பிராண்டு.
ஓகே,
அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஷார்ட் ஐட்டங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ். கிஃப்ட் பாக்ஸ் பாத்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
300 ரூபாய்ங்களா? எத்தனை எப்படின்னா 20 ஐட்டம் இருக்கும்.
20 ஐட்டங்க.
ஓகே, ஒரே மாதிரிங்களா இல்லை அதுக்கு மேலே அச்சா வச்சு?
இல்லை, 20 ஐட்டம் வேற வேற ஐட்டம் தான் இருக்கும். இது ஒன்று, இது 30 ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா 35 ஐட்டம்.
இது பார்த்தீங்கன்னா 40 ஐட்டம், VIP 45 item, 50 item.
Okay,
அப்புறம் குழந்தைகளுக்கு தேவையான துப்பாக்கி, அதுக்கு தேவையானது அது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். கம்பி மத்தாப்பு வந்து 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு. அது எல்லாமே. புஸ்வானம், சக்கரம், ஸ்பின்னரு, அதான் அணுகுண்டில் எத்தனை இருக்கோ அத்தனையுமே இருக்கும். எல்லாமே இருக்குது. 150 வெரைட்டிக்கு மேலேயே இருக்குது. முதலையே வந்து வாங்கிருங்க முடிஞ்ச அளவுக்கு.
அவ்வளோதான்.
கடைசியில் ரொம்ப கூட்டமாக இருக்கிறப்போ வந்து கூட்டத்தில் சிக்கி ரொம்ப இதாக வாங்க வேண்டியது இருக்கும். நீங்கள் முதலையே வாங்கிருங்க. கடைசி 3 நாள் ரேட்டு வந்து ஒரு 5% சேரும், சேர்த்துவோம், அதிகமாகும் கடைசி 3 நாள்.
அதிகமாகலாம். என்ன ரீசன் அது?
ஆனால் கடைசி 3 நாள் தான். இப்போவே ரேட் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கோம். அதனால தான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துருங்க அப்படின்றோம்.
ஓ, அதனால சூப்பர். வந்து நமக்கு எல்லா பட்டாசும் நம்ம பார்க்க கிடையாது. எல்லா பட்டாசும் நம்ம பார்க்கணும் பார்த்தீங்கன்னா வீடியோலேருந்து போயிட்டே இருக்கும். அதனால வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம காமிச்சிருக்கோம். முக்கியமாக வந்து சிவகாசியோட ரொம்ப குறைவான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சிவகாசிக்கு இங்கேக்கு என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து சிவகாசியில் போனால் ஒரு பட்டாசு சொன்னா 100 ரூபா சொன்னாங்க. அதுவே வந்து இவங்க 70 ரூபாய் கொடுக்குறாங்க. நிறைய கஸ்டமர் இப்பயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து சீக்கிரம் வந்து முன்னாடியே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வரும் பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் மட்டும் விலை அதிகமாக கொடுப்போம்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து வாங்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து இந்த இடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மண்டபமாக தான் இருக்குது. கடைசி நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும். எந்த பட்டாசு எடுக்கணும் எந்த பட்டாசு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதனால ஃப்ரீயாக இருக்கும்போது உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான பட்டாசு நிதானமாக தேடி எது எப்படி வெடிக்கும் எந்த ஃபங்க்ஷனில் வெடிக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ஆராய்ஞ்சு எல்லாமே பார்த்து வாங்கிடலாம். அது மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் வந்து போன வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கோயம்புத்தூர்ல கிடைக்குமா ஈரோட்ல கிடைக்குமா எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஆனா தி கண்ணன் பட்டாசு கடை பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல மட்டும் தான் பண்றாங்க. ஃபியூச்சர்ல அங்கெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து வெளியில விட இங்க ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க நேரா இங்க வந்து நீங்க கண்ணன் பட்டாசு கடை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளவு சூப்பரான ஐட்டம், புது புது ஐட்டங்களை இறக்கியிருக்காங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் போய் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோட சந்திக்க அது வரைக்கும் பாய்.